ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அரிசி பருப்பு சாதம். இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு 3 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் சின்ன சீரகம், சோம்பு, அப்புறம் பட்டை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக தான். டேரெக்டாகவும் நம்ம சேர்த்துக்கலாம், பட் இப்படி சேர்க்கும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இப்படி அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பட்டை கொஞ்சமாக போட்டாலே போதும். ஏன்னா பட்டை வந்து ரொம்ப சேர்த்துட்டோம்னா ஒரு விதமான கசப்புத்தன்மை தெரியும். ஸோ அதனால் பட்டை மட்டும் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, போதும். நம்ம நார்மலாக மட்டன் சிக்கனுக்கு யூஸ் பண்ணுற பட்டை தான். ஸோ பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதே அளவு எடுத்துக்கோங்க, போதும். அப்புறம் இதுக்கு நான் அரிசியும் கொஞ்சமாக பாசிப்பருப்பும் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்ச சோம்பு சீரகத்தை நம்ம அரைச்சிக்கிடலாம். இப்போது நம்ம அடுப்பில் குக்கரை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக நெய் வேணும்னு சேர்த்துக்கலாம். பட் நான் எண்ணெய் மட்டும் போதும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் மட்டுமே தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகவும் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. லேசாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். ஏன்னா வெங்காயம் வந்து நமக்கு அந்த சாதம் வெந்து வரும்போது வெங்காயம் இருக்கிறதே தெரியாது. ஸோ அதனால் இப்போது நம்ம ரொம்ப வதக்கணுங்கிறது தேவையில்லை. பழுப்பு நிற கலர் வந்தாலே போதும். இப்போது நம்ம இந்த வெங்காயத்தோட நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச அந்த 2 தக்காளியும் இது கூட சேர்ந்துக்கிடலாம். இப்போது நம்ம இது கூட பூண்டு சேர்த்துக்கிடலாம். பட் நான் என் பசங்களுக்கு பூண்டு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நான் பூண்டை ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பூண்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து இது வாயு பொருள் தான் பருப்பு. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் நிறையா பூண்டு போட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா மசிஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பூண்டு போடாதனால கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி செஞ்சு ஸ்டோர் பண்ணேங்கிற இது வீடியோ வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தக்காளியை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிறணும். இப்போது இது கூட நம்ம அரைச்சி வச்ச பொடியவும் சேர்த்துக்கிடலாம்.
சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கிடலாம். லேசாக அடி பிடிக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டாலே நார்மலாக தெரியும் நமக்கு லேசாக அடி பிடிக்கும். ஸோ லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நான் ஆச்சி சாம்பார் பொடி எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எந்த பொருளும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. மிளகாத்தூள் அப்படி இப்படின்னு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. போதும், இந்த காரமே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம அலசி வச்ச அரிசியவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தெரியும், நார்மலாக பிரியாணி புலாவ் செய்யும்போது நம்ம தண்ணியை ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் தான் ரைஸ் சேர்ப்போம். பட் இது இப்படி டேரெக்டாகவே நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம களைஞ்சி அலசி வச்ச அரிசி அவ்வளோத்தையுமே போட்டுக்கலாம். நான் ஒரு உலக்கு அரிசி ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா நம்ம கிளறி விடலாம். இப்போது இது கூட நமக்கு அரிசிக்கு ஒரு பங்கு சரியான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். பாஸ்மதி அரிசினால் நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். பட் வந்து இது வந்து சாதா நம்ம வீட்டில் சாப்பாடு ஆக்குற அரிசி தான். ஸோ அதனால் நான் பாதிக்கு பாதி கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லியவும் இது கூட போட்டுக்கிடலாம். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம பிரியாணி புலாவ் இப்படி செஞ்சு சாப்பிடுவோம். பட் இப்படி ஒரு ஐட்டம் இருக்குங்கிறதே எங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியாது. எங்கள் வீட்டில் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ அடிக்கடி நாங்கள் இதைத்தான் பண்ணுறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வெங்காயம் தக்காளி வதக்கிற நேரம் தான் நமக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது கூட நாங்கள் சைடிஷ்க்கு முட்டை கிரேவி அப்புறம் தயிர் பச்சடி தான் பண்ணுவோம். முட்டை கிரேவிக்கும் நம்ம தயிர் வெங்காயம் தக்காளி தான் வதக்குவோம். ஸோ இது ரெண்டையும் ஒன்றா செய்யும்போது வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. நம்ம சாப்பாடு 4 விசில் விட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எல்லோ கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்கள் நிறையா வரும். ஸோ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதனால் பசங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தானதும் கூட. நார்மலாக பிரியாணி இதுக சாப்பிட்றத விட இது கண்டிப்பாக நம்ம உடலுக்கும் நல்லது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்கவே எம்மியாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Hi friends.